வணக்கம் மக்களே, எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் பாருங்க. எங்கள் வீட்டில் உள்ள குட்டி பசங்க எங்கள் மாடி தோட்டத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. ஒரு வாரமாக கோயிலில் ஃபங்க்ஷன், அதனால் ரேடியோ சவுண்டுனால் பேச முடியலை. பாருங்க, எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தை பாருங்க.
எங்க இது போட்டோக்கு எங்க அதுக்கப்புறம்
இப்படி இப்படி.
சித்தப்பாக்கு நான் அது தாங்க, அதை பார்க்கணும். இது எனக்கு
இது ஒரு புது வித செடி. இது என்ன செடின்னு தெரியல. நாங்கள் காய்கறி வாங்கி போட்டதில் விதை முளைச்சி ஒரு செடி வந்து இந்த கொடி படர்ந்துருக்கு. என்ன செடின்னு தெரியல.
நான் பார்க்கல.
பாருங்க. அடுத்தது இங்கேயும் ஒரு செடி நிற்கி. இதுவும் என்ன செடின்னு தெரியலை, புதுசாக இருக்குது. விதை போட்டு காய்கறி வாங்கினதில் இருந்த விதையை போட்டு அது குருத்துருக்கு. வளர்ந்து காய் காய்ச்சதுக்கு பிறகு, பூ பூத்து காய் காய்ச்சதுக்கு பிறகு தான் தெரியும் என்ன செடின்னு. இதை பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.